பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மீனுடையவர் யூனுஸ் கோபித்துக் கொண்டு சென்றார். அவர் மீது நாம் சக்தி பெற மாட்டோம் என்று நினைத்தார். உன்னைத் தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. நீ தூயவன். நான் அநீதி இழைத்தோரில் ஆகிவிட்டேன் என்று இருள்களிலிருந்து அவர் அழைத்தார். அவரது பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டோம். கவலையிலிருந்து அவரை காப்பாற்றினோம். இவ்வாறே நம்பிக்கை கொண்டோரை காப்பாற்றுவோம். என் இறைவா, என்னை தனியாக விட்டுவிடாதே, நீ மிகச் சிறந்த உரிமையாளன் என்று ஜக்கரியா தமது இறைவனை அழைத்த போது அவருக்காக அவரது பிரார்த்தனையை ஏற்றோம். அவருக்கு யஹ்யாவை அன்பளிப்பாக அளித்தோம். அவரது மனைவியை அவருக்காக குழந்தை பெறும் தகுதியுடையவராக ஆக்கினோம். அவர்கள் நன்மைகளை நோக்கி விரைந்து செல்வோராகவும் ஆர்வத்துடனும் அச்சத்துடனும் நம்மிடம் பிரார்த்திப்போராகவும் இருந்தனர். நமக்கு பணிவோராகவும் இருந்தனர். தனது கற்பை காத்து கொண்ட பெண்ணிடம் நமது உயிரை ஊதினோம். அவரையும் அவரது புதல்வரையும் அகிலத்தாருக்கு சான்றாக்கினோம்.